ஆ அங்கே போயிட்டுலாம் ஓரம். அங்கே தான் வராங்க வாங்கலாம். அந்த எட்ஜுக்கு போகலாம் வேணாம். நடந்து போக முடியாது, வண்டியில் தான் போகணும்.
அந்த தடவை
ஆ அங்கே தான் போவாங்களாம், போகிறாங்க. வாங்க போகலாம். நான் நடந்து போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டேன்.
ஏ
தூரமாக போகணும்ல,
ஆமாம், அந்த அளவுக்கு போகணும். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகணும்.
அங்கே தான் வலை கட்டிக்கிறாங்களா. நிறைய நண்டு கிடைக்கும் நினைக்கிறேன்.
இப்போ தான் இங்கே இருக்கிறாங்க.
அப்படியே போவாங்க அவங்களாம், வேறு மாதிரி போகிறாங்க. போகலாம்.
நம்ம இது எங்கேயும் எடுத்து வந்து இங்கேயே கூட இடிச்சு இங்கேயே குடிச்சிட்டு போயிருக்கலாம்.
ஆமாம் போகலாம் போகலாம். அதெல்லாம் அப்புறம் பிளான் பண்ணிக்கலாம் போ.
அண்ணா
இவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க அப்புறமா.
இல்லை
அக்கால கட்டி கொடுத்துமா, அது என்ன ஊரு?
ஒரு குவார்ட்டர் கொடுத்தோமா.
எளம்புள்ளி பக்கத்துல என்ன ஊரு? குடு
இதுதான் பத்து நிமிஷம் ஆகுது.
கீ சரியில்லை.
அண்ணா பாப்பால கொண்டு என்ன ஊரு?
கீ நீங்கள் மாற்றினது டூப்ளிகேட் கீ போடுறதால அது மாதிரி இருக்குது. உங்கள் கையெல்லாம் ப்ராப்ளம் கிடையாது, வண்டியே ப்ராப்ளம்.
ஆட்டியாம்பட்டியா? ஆட்டியாம்பட்டியா மாட்டியாம்பட்டியா?
ஆட்டையாம்பட்டி மா
மாட்டியாம்பட்டி.
ஆட்டோ ஆட்டோ ஆட்டையாம்.
மாட்டையாம்பட்டி.
எளம்புள்ளி பக்கமா?
ஆ ஆட்டையாம். ஆமாம்
சரி ஓகே. ஆ
எளம்புள்ளி பக்கம் மாட்டியாம்பட்டி.
ஆமாம் ஆமாம்.
சரிம்மா சரிம்மா. கேட்டேன் கேட்டேன்.
ரைட். உங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு நடுக்கடலில் பிடிச்சி தராங்க, நீ பாட்டுக்கு கிடச்சது குடிக்குமான்ற.
நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
நாம கூட போயிருக்கலாம் மாட்டேங்குதா.
எல்லாம் சரக்கு அடிக்கிறாங்கல்ல, தள்ளி விட்டாங்களா? தள்ளி விட்டா
லேட் பண்ணிருக்காங்க.
இல்லை வந்துடுறேன்ட்டாங்க அவங்க. சரக்கு கொஞ்சம் கொண்டு போயிருக்காங்க, ரெண்டு டம்ளர் இருக்கும். ரெண்டு பேர் தான் குடிப்பாங்க போல இருக்குது.
ஆ
அதான் வந்துடுவாங்க அவங்க. அங்கே வரேன் நானுங்க. அங்கே வந்து அங்கே கூட அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம்.
அங்கே வந்து ஒரு மணி நேரம் மேலே ஆகுங்களா?
இல்லை ரமேஷ், அங்கே பார்த்து எப்படி ஒரு மணி நேரம் ஆகும் உங்களுக்கு?
எங்கே அந்த அளவுக்கு போகிறோங்க. அங்கே ரெண்டு மணி நேரம்
இல்லை இப்போ இப்போ கட் பண்ணினா முடிஞ்சது, அவ்வளோதான்.
இல்லை, நம்ம போயிடலாம்.
அவங்க வரத்துக்கு ஆமாம் ஒரு மணி நேரம் ஆகும்.
ஆ
அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஒரு மணி நேரம் ஆகாது.
ஒரு மணிக்கு பேசிட்டே இருக்கிறோம்.
ஆ
இதில் யாராயிரம் போட்டு மடங்கி வந்துட்டா இது இப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணால் எப்படி நல்லா
ஆ ஏதாவது ஒன்று பண்ணு ரமேஷ். நீ இது பண்ணுறது சரியில்லை. நீ கொடுக்குறதெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு வர. உனக்கு யார் ப்ரோட்டீன்லாம் வாங்க சொன்னது?
சரி, அந்தானே தெரியாது. யாருன்னு சொல்லி நினச்சா அந்தானே தெரியும்.
நம்ம நம்ம ஏரியா ஏரியா நம்ம பார்த்ததில்ல முழுசா.
ஆ அதான் அதான்.
இது பெரிய செலவு கிடையாதுல்ல. அரை கிலோ வாங்கி நூற்றி ஐம்பது ரூபா ஒரு டம்ளர் குடிச்சு பார்க்க போகிறீங்க.
ஆ ம்
இதுதான் கேக்கு உங்களுக்கு. ஆல்ரெடி நல்லா நான் இது சொல்கிறாங்க குழந்தைக்கு நல்லா இருக்குது அப்படின்ட்டு.
ஆ அதான் சொல்கிறாங்க.
உங்களுக்கு இதோட ரிசல்ட் யார் உங்களுக்கு முன்னாடி கொடுப்பாங்க?
ஆ
ஆ ப்ரோட்டீன்லாம் எடுத்து சாப்பிட்டு கொடுத்துட்டு அவர்கிட்டே கொடுத்துருங்க. ப்ரோட்டீன் வேணாம், ஒன்றும் வேணாம், விட்டமின் வேணாம்.
நான் அதெல்லாம் அப்படியே நிறுத்திவிட்டு அப்புறமா சாப்பிட்றோம்.
ஆ ஆ எதுக்கு ரமேஷ் சார் ஏழாயிரம் வேஸ்ட் ரமேஷ் சார்.
ஆ இது சாப்பிட்டு
நீங்கள் வேறு அது எதுக்கு?
அதான்
யார் உங்களுக்கு கேட்டால் நீங்கள் எதுவுமே யாரையும் கன்சல்ட் பண்ணாமல் நீங்களே வாங்கிடுறீங்க.
அவர்கிட்ட சொன்னார், டாக்டர் சொன்னான்.
ஆமாம் ஆ.
ஆறே மாதம் நல்லா போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆறு மாதம் பாஞ்சு நாள் இல்லாத டெஸ்ட் எடுத்து பாரு, சுத்தமாக இருக்குன்றானே, அது என்ன பண்ணுவேன்?
ஆ அதனால் பாஞ்சு நாளைக்கு சாப்பிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாஞ்சு நாள் இருபது நாள் தான் சாப்பிடுவேன், என்ன இப்போ?
ஆ, இப்போ எவ்வளோ ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது ரூபா அரை கிலோ.
ஆ
ஆ. இதெல்லாம் டாக்டர் சொல்ல மாட்டானுங்க, சொன்னால் நம்மகிட்ட வரமாட்டாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
க்யூர் ஆகுது இல்லை.
அதெல்லாம் ஆ ஆமாம்.
டிபி எல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷக்கணக்காக ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க.
டிபியே இப்போ டிபியே பெரிய கண்ட்ரோல் பண்ணுறதுன்னா பெரிய விஷயம் தான்.
ஆ. கீரி இன்னொன்று சொன்னான் அந்த பையன், கீரி வந்து லவ்வால் ஊற்றி குடித்தாலும் அதுவும் நல்லா கேட்குமா தரவாங்கிக்கு.
ஆ கீ கீரியா?
கீரி ரத்தம் லவ்வா இருக்குல்ல, அதில் ஊற்றி குடிச்சிடணுமா.
ஆ ஆ ஆ ஆ
சரி, அது தான் பிடிச்சி விட்றான் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ
ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆகணும் அப்படின்னா
ஆமாம். ஆ சரி. அவன் ஒரிஜினல் கீரியான்னு தெரியல அவனுக்கு வேறு இல்லை, அவன் கீரியா இல்லை வேறு கீரி.
கிடைக்கிற இல்லை, அதெல்லாம் நமக்கு தெரியும். அது ஆ நாம கீரி உயிரோட தானே பார்க்க போகிறோம், நம்ம முன்னாடி தானே இது பண்ண போகிறாங்க.
ஆ ஆ ஆ
கீரி நமக்கு தெரியாதானே.
இதுதான் பாருங்க. இந்த ஏரி தான் தெரியும். அண்ணா அண்ணாண்ட ஏரி இப்போ தான் பார்க்குறேன்.
பார்த்துல
இல்லை, இப்போ தண்ணி இப்போ தான் வந்து மாதிரி அண்ணாண்ட ஏரி.
அந்தான ஒரு ஏரியா.
ஆ அதான் நான் இது வரைக்கும் நான் நினச்சேன். அண்ணாண்ட ஏரி இப்போ எங்கே மீன் பிடிக்கிறாங்க.
ஆமாம், இவங்க நடந்து தான் வாங்கிட்டு போயிட்டே இருப்போம். இந்த பக்கம் பெருசாக இருக்கே. அப்பா, இந்த பக்கம் இந்த பக்கம் ஓட்டமாக இருக்குது, நாமெல்லாம் போக முடியாது.
சொல்லுவாங்க.
இங்கே வருவாங்க, வலை கட்டிக்கிறாங்களா? இங்கே ஒருத்தன் இங்கே வாங்கிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். ஆமாம் சரிங்க, பாருங்க வலை போட்டுக்கிறாங்க. இந்த டப்பாலாம் போகுதில்ல, அதுதான் வலை.
கேட்டு கேட்டு கேட்க போனாங்க.
ஆ
சென்னை மீன் பாதியில் கேட்டு கேட்டு பாஞ்சு கேட்க போனாங்க.
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அப்புறம் அதான் இது.
ரெகுலராக பாஞ்சு நாளைக்கு வரணும் சொல்லலாம்.
ஆ ஆ.
அப்போ தான் கம்மியாக போகணும்.
ஆமாம். சரி, வலையை கட்டி டப்பாலாம் கட்டி விட்ருக்காங்க பாரு. தெரியுதா? அங்கே போகுது பாரு.
ம் ஆ
தெரியுதா இல்லையா? ஆ.
அந்த டப்பாவில் மீன் மாறிடுச்சு பாரு.
எப்படி?
இந்த இந்த டப்பா சாஞ்சிது. அது மீன் இழுக்கும் போது இப்படி நேரம் வந்துடும் பாரு.
ஆ.
அது நேரம்.
ஆமாம், புள்ள மாட்டிக்கிச்சா? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ இது வந்து இன்னும் மாட்டல.
ஆ ஆ ஆ.
இது மீன் இழுத்துச்சுன்னா மீன் இழுத்தும் போது நேரம் வந்துடும் மேலே. அதுதான்.
அப்படியா?
ஆ அது மீனுக்கு இப்போ மீன் நண்டா ஏதோ நிற்குதானே அதில்.
ஆஹா.
அந்த மாதிரி இங்கே இன்னொன்று ரெண்டு ரெண்டு இருக்குதா?
ஆ ஆ ஆ
இது மறுபடியும் மீன் வந்து பிடிச்சா அது அதுவும் நேராக வந்துடும். அதுதான் வேறு ஒன்று.
ஆ.
மீன் எல்லாம் அது கீழே படுத்துக்கும், புரியுதா இல்லையா? தப்பா?
எவ்வளோ டெக்னிக் பார்த்தியா?
ஆ அப்புறம் வாத்துக்கோழி என்ன இருக்குது பாரு. அதான் கருப்பாக பாரு.
எங்கே?
அஞ்சு ஆறு இருக்குதா? ரெண்டு நாலு ஆறு ஆறு இருக்குது.
ஆ, வாத்துக்கோழி வாத்துக்கோழி.
அந்தானி மீன் பிடிக்கிறாங்க பாரு.
ஆ ஆ.
அங்கே பிடிக்கிறாங்க.
நம்ம நீச்சல் அடிச்சு போக முடியாதா?
போகலாம்,
அந்த பக்கம் போயிடுவ.
அங்கே போக முடியாது.
ஏன்?
கை ஜாலியாக அப்படியே கீழே படுக்க வேண்டியது. எவ்வளோ தூரம் இருக்குது பார்க்கல?
ஆ.
ஒரு கிலோமீட்டர் இருக்கும்.
ஐயோ.
நான் பார்க்கறது தான் தெரியுது. அவங்க மீன் மீன் பிடிக்கிறவங்க போயிடுவாங்க, அவங்க சர்வீஸு.
ஆ
ஏதோ ஒரு இடத்துல ஆழமாக இருந்தாலும் இருக்கும்.
ஆ.
ம்
அங்க முதலையே இருந்தாலும் இருக்கலாம். யார் கண்டுபிடிச்சாங்க?
ஆமாம்.
ஆ.
ஆ
டகார்னு அந்த காலை ஒடிச்சுன்னா இங்கே எப்படிப்பா முயல் நீ ம- முதல்ல வந்துச்சுன்னு நமக்கு யாரையும் கேள்வியும் கேட்க முடியாது.
இதில் ரெண்டு இருக்குது. ஆ இதுதான் பெரிய ஏரி, இது ரெண்டாவது கிளை.
ஆ ஆ. லைவ்ல ரெண்டே பேர் தான் இருக்கிறானுங்க. ரெண்டு பேர் தான் பார்க்குறாங்க. யாருன்னு தெரியல. உங்கள் செல்லு எடுங்க பார்ப்போம். இது போடுங்க, வருதான்னு பார்ப்போம் லைவ். நான் எடுக்கிறேன். சரி, நீங்கள் எப்படியே பிடிங்க. நெட் எப்பயும் ஆனில் தான் இருக்குமா?
ம்.
அவன் சொன்னான்னு பார்க்கல.
ஆ
என்ன சவுண்டு கேட்டுச்சு, நண்டு ஒன்று இருந்துச்சு எடுத்து வாயில் போட்டேன் அப்படின்னு சாதாரண சொல்கிறான்னு பார்க்கல.
ஆ சாப்பிடாம போல இருக்குது.
அதான் அந்தளவுக்கு அந்த காலத்து ஆளுங்களும் அப்படி தான்.
ஆ
நண்டு பிடிச்சா பச்சை நண்டே அப்படி சாப்பிட்றாங்க. அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறாங்க.
ஆமாம். நீ வாமிட் வரும் நைட்லாம் கனவு காணும்.
ஏதோ எஃபெக்ட் எதுவும் ஆகாதா?
ஆஹா அதெல்லாம் ஒன்றும்.
அதே விஷம் தானே அது நண்டு.
எப்படி சா அதான் சாப்பிட்றோமே.
அதான் பச்சையாக குடித்தா கொஞ்சம் விஷம் ஃபார்ம் ஆகும்.
ம்.
அது உடம்பு எடுத்துக்குதான்னு தெரில, பார்க்கலாம்.
ஆல்ரெடி உடம்புல விஷம் வச்சுக்கிறீங்க, அந்த விஷத்தை குடிக்கிறது விஷம். லைவாக போது மேலே எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு சொல்லி காட்டும். ம், இந்த சேனல் இந்த நேரம் ஐநூறு ஏழ்நூறு ஆயிரம் பேர் வந்துருப்பானுங்க.
ம்
எவ்வளோ ஃபேமஸ் சேனல். இன்னும் வர மாட்டேங்குது. தமிழ் லெட்டர் இல்லையா உங்கள்கிட்ட இருக்குதா? செல் அடிக்கிறது இல்லை மாற்ற தெரியுமா?
செல்லு மாற்றணும் அதில். ம்
தமிழில் மாற்றி விடுங்க. ரெண்டே பார்த்தா யாரெல்லாம் போயிட்டானுங்க, என்னடா இவனை ஒன்றும் காட்ட மாட்டாங்கன்ட்டு. நீங்கள் நீங்களே அடிங்க. So யூடியூப் சேனலில் வீரப்பன் கதைன்னு அடிங்க வரோம். தமிழ்லாம் மாற்றி கொடுங்க, நான் அடிச்சுக்கிறேன்.
தமிழ் இருந்துச்சு காணும்,
காணுமா?
ஹிந்தி தான் வருது.
எனக்கு தமிழே தெரியாது, ஹிந்தி வேறவா?
என்ன அடிக்கணும்?
So YouTube channel Veerappan கதை மட்டும் அடிங்க. S O so
So YouTube channel
ஆ Veerappan கதை, வீரப்பன் கதை, வீரப்பன் கதை மட்டும் அடிங்க.
வருது.
அது நிறையா ஒரு ஐம்பதாயிரம் வியூஸ் போனதால் அந்த வீடியோ போட்டால் தான் சேனல் ஓப்பன் ஆகுது. வீரப்பன் கதை,
வீரப்ப ஸ்டோரி. ம்
கதைன்னு போடுங்க. நம்ம கதை இருந்தாலும் போட்டிருக்கோம். டமார்னு வந்து நிற்பான்.
ம்
இது இல்லையே. ஒரு பத்து இருபது நாளாக வீடியோ போடுறத விட்டேன் அந்த சேனலில்.
ம் சரி போயிட்டாராம்மா?
யார்?
சரி
நானும் ஃபோன் பண்ணல.
சரி சரி.
போ.
ஆளுங்க ரெண்டு மூணு பேர் மேக்கப் போட்டு நின்றுட்டு இருந்தாங்க.
ஆ
டிவிக்கு பார்த்தோம்.
அதெல்லாம் வேஸ்ட்டாக இது குடிக்கிறது பெட்ரு.
ம்
அதான் சொல்கிறாங்களா, அவன் பிள்ளைங்க நல்லா ஆகி போச்சுன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
டெஸ்ட் எடுத்து பாருங்கள், பதினஞ்சு இருபது நாள் கழித்து பாருங்கள், ஒன்றும் இருக்காதுன்றாங்க. வேறு என்ன உங்களுக்கு தரணும்? இது மாதிரி ரிசல்ட்டு தான் நல்லது.
பாஞ்சு நாள் கொடுத்துட்டு இருபதாவது நாள், ஆ இருபது நாள் ஆகுது.
ஆ
நம்மளுக்கு கை வலி இல்லைனாவே தெரியுது, ரிசல்ட் ஒன்றும் இல்லைன்னு தெரியுது.
ஆ ஒரு நாள் தெரியுது.
செக் பண்ணவே தேவையில்ல.
ஆ
வேணால் வாரம் வாரம் கூட பண்ணிக்கலாம். ஓகே.
அப்புறமா ஆ
ஆ வாரத்துக்கு ஒரு நாள் ரேட்டில் பண்ணி.
வேறு படம் பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி ஆயிரம் பேர் போட்டுக்கிறாங்க. அந்த ஆயிரம் வீடியோ தான் ஃபஸ்ட்டு வருது. வரவே மாட்டேங்குது சார்.
பச்சை பாம்பு சார், பச்சை பாம்பு
எங்கே எங்கே
சார்
எனக்கு தெரியலையே.
உங்களுக்கு தெரியாது.
எங்கே எங்கே கண்ணில் காட்டின வீடியோ எங்கே?
எங்கே வச்சுக்கோ? பெருசாக குட்டி ஒன்று இருக்குதா?
கொடி மாதிரி இருக்குது, கொடி மாதிரி.
அதே உனக்கு தெரியுது.
ஆ
எங்கே இது? கொடியும் இருக்குதா? சரி, இல்லை. ஆடுதா கம்முனுக்குதா?
ஆடு
எங்கே இருக்குது எனக்கு தெரியலையே.
இந்த கொடி மாதிரி இருக்குதுல்ல, பச்சை கொடி மாதிரி இதா? இந்த செடி மாதிரி அந்த அந்த செடி இருக்குதுல்ல?
ம் ம் போயிடுச்சா?
ஆ இதுதான்
கண்டே பிடி.
கல்லெடுத்து போட்டால் கல்லெடுத்து
வேணாம் வேணாம், வந்துட்டு போ, நம்ம ஏன் துரத்தணும்?
இல்லை, அது பாம்பா செடி எனக்கு எனக்கு டவுட் ஆகுது, எனக்கு டவுட் ஆகுது.
செடியாக தான் இருக்கும், வாங்க போகலாம். ம்
ம் சிம்பிள் தான், வேறு ஒன்றும்.
ம்
தமிழ் இருந்தால் கூட வாங்கி நல்லா இருக்கும்.
ஆ சூப்பராக இருக்கும். ஆனால் தூரமே.
ஆறு மணிக்கு வந்தேன்.
ஆ எங்கே வராங்க அவங்க பசங்க? பாரு, போயிட்டாங்களா? இவங்க வரத்தெல்லாம் நின்று போலக்குதே. இல்லை, கொஞ்சோண்டு தான், ஒரு ரெண்டு டம்ளர் எடுத்து போயிருக்காங்க. கொஞ்சம் தான், ரெண்டு பேர் தான் குடிப்பாங்களாம்.
வந்து ஆ
ரெண்டே பேர் தான் குடிப்பாங்களாம். ரெண்டு டம்ளர் தான். ஏன்னா கம்மியாக கொண்டு போகிறீங்க அப்படின்னா, குடிக்கிறது ரெண்டு பேர் தான் அப்படின்னாங்க.
ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் வருவாங்க. இது இல்லையா? வரணும்ல, அங்கேருந்து காலையில் வரணும்ல.
ஆ இங்கேயே வாங்கிட்டே போயிடலாம். ஆ மறுபடியும் அவனுங்க எங்கே அங்கே வந்து உட்காத்த கூட இடம் இல்லை போல இருக்கு.
புடுன்னு புடுன்னு கிடக்குறான். நல்லா பார்த்து நீ தான் போடணும். அங்கே வந்து
யார்? நான்லாம் போட மாட்டேன், எனக்கெல்லாம் தெரியாது, வாய்ப்பே கிடையாது.
ஆ புடு புடுன்னுங்கிறான்.
அது நீங்கள் தான் போடணும். நமக்கெல்லாம் இது நண்டு கோழி இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் கற்றுக்காங்க, எனக்கு தெரியாது.
நான் சொல்கிறாங்கள, சொல்கிறாங்கள, இந்த கருத்து நான் ஆயிடுச்சுன்னா குடிக்க முடியாதுல்ல.
சொல்கிறாங்கன்னா கற்றுக்கோ. நம்மளாலே பிடிக்க முடியாது. நானும் நண்டுன்னா நமக்கு அலர்ஜி, மீன் அலர்ஜி.
சாவடிச்சு போடலாம், சாவடிச்சு போட்டு தான்.
ஆ
சத்த நாற்று அடிக்க வேணாம்.
என்ன புடுறதுன்னா நமக்கு என்ன புட தெரியும்? எனக்கெல்லாம் தெரியாதே, அதானே பிரச்சனை. தெரியாதுன்னா நமக்கும் அந்த இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்.
அப்போ எனக்கு ஒரு நாளைக்கு பிடிச்சிட்டு போய் குழம்பு காய்ச்சி வேண்டியதுதான்.
ஆ காய்ச்சிக்கோ.
நாளையிலேருந்து வேணால் இங்கேயே இறுக்கி இருக்குன்னு இருக்கிறது.
ஆ இவன்கிட்ட ஒரு குவார்ட்டர் வாங்கிட்டு வந்தீங்கன்னா செஞ்சு கொடுத்துருவானுங்க.
ஆ இல்லை, இங்கேயே இறுக்கி இறுக்கி மெஸ் போடுறாப்பா அப்படின்னு சொல்ல வேண்டியது, வேறு வழி இல்லை.
ம் ஆ ஆமாம். இவனு போகிறாங்களா மிஸ் அங்கே? அங்கே போகிறாங்களா வராங்களா?
போயிட்டு வருவாங்க. போனால் தான் போட்டோம். நம்ம வண்டி எடுத்து நல்லா இருக்கு.
ஆ ஆ இங்கே வருவோம் நானுங்க.
ஆ
நான் வந்தாலும் இங்கேயே நண்டு வாங்கிட்டு போயிடலாம்.
இல்லை, அங்கே தான் போகிறாங்க.
டைம் முடிஞ்சு போச்சு, அவங்க போகிறாங்க. சரி வாங்க போலாம்.
ஐயா அப்போ அனுப்புறாதா
வந்து நல்லா கிடச்சதுன்னு நினைக்கிறேன்.
கிடச்சிரும் கிடச்சிருக்கும். இன்னிலேருந்து நான் சொல்கிறேன், இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடு. குழம்பு வைக்கிறேன் குறும்பு வைக்கிறேன்லாம் பண்ணாத.
இல்லையா, அதான் போடுறது தெரியலையே, அதான் என்ன
கற்று யாராவது பெருமாள் பெருமாள் கூப்பிடுங்க. ஆ கிடைக்கிறது கஷ்டம் ரமேஷே. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி விட்ருங்க. நீங்கள் என்ன குழம்பு வச்சு சாப்பிட்லாம் என்ன சாப்பிட்டேன்னா. இனிமேல் நான் இதில் இருக்கான், கோமலபுரத்தில் காமலாபுரத்தில் இருக்கான். டெய்லியும் டெய்லியும் கூட போயிட்டு வந்துடலாம். கால் கிலோ அறுபது ரூபாயா நண்டு அங்கே விற்கிறாங்களா?
என்னது அதுக்கு அறுபது ரூபாயா?
ஆ
காமலாபுரம் பக்கம். யார் சொன்னாங்க?
பக்கம் தான் நமக்கு. அங்கே ஒரு பையனுக்கு அது மாதிரி இருந்துச்சா டெய்லியும் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க.
காமலாபுரத்துலேருந்து காமலாபுரத்துலேருந்து
காமலாபுரத்தில் விற்கிறாங்களா? ஆமாம் ஆமாம். எனக்கு யார்கிட்ட கொடுக்குறது எனக்கு ஒன்றும் தெரியல. வேறு யாரும் இல்லையா அங்கே?
அனுபவசாலி அங்கே யாரும் இல்லை. உங்கள் ஊரில் கீழே இருக்கிறவங்க யாரும் இல்லை.
இல்லை மணிக்கு இவன் பெருமாள்கிட்ட போயிடலாம் வாங்க. அதனால பெருமாள்கிட்ட போய் கொடுத்து சாப்பிட்டு வந்துருங்க. அவன்லாம் எல்லாம் பண்ணி விட்ருவான். நமக்கு எனக்கு தெரியாது. நானே இந்த இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பாவம்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். வேறு கரும்பு வைக்கிறாங்க.
ஆ
நல்லா தான்.
ஏன் தண்ணி இங்க வராதா?
ஆ சரி.
ஏன் என்ன ஊர் வராதா?
தடை போட்டுக்கிறாங்களா?
ஆ
மீன் மீன் பிடிக்கிறாங்க.
ஆ நல்லா பிடிச்சி சாப்பாடு வீட்டுக்கு எடுத்துட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் வண்டி வருது.
ம்
அது எவ்வளோ முயல் காட்டம்.
மீன் மீன் தான் போகிறேன்.
ஆ. சின்ன குட்டியும் நண்டெல்லாம் பிடிக்கிறானுங்க. போங்க ஏன் வண்டி தடுமாறுதா?
ஏறி பார்க்கணும் போகிறேன்.
இல்லை அவன் போயிட்டு போகிறான், கிட்ட போயிடறான் நமக்கு பிடிக்கும்.
அவங்க அவங்க வரது மறந்து ம் அங்கேயே
ஆ அரை மணி நேரமா? காடு நிறையா இருக்கும். வண்டி நிறைய. ஃப்ரெண்டுடைய காடுங்க இருக்கு. இங்கெல்லாம் எவ்வளோ சொல்லுவாங்க ஏக்கரை? நிறைய சொல்லுவாங்க, கம்மி சொல்லுவாங்களா? ஆ
ஒரு கோடி ரூபா, ஒரு லட்ச ரூபா சொல்லிட்டேன்.
பரவாயில்லையே, நானே ரெண்டு லட்சம் சொல்லிட்டுக்கிறேண்ணே.
ம் ஏக்கராய்க்கு நான் வந்து
ம் ம்
போகிறதுக்கு தண்ணி காய்ச்சா ஒரு கோடி ரூபா, ஒரு லட்சம்.
ஆ ம். வேற யார் நண்டு பண்ணுறாங்கன்னு தெரியலையே. பெருமாள் அவனுக்கு நான் அனுப்புகிறேன், அவன்கிட்ட போய் ரெண்டு தானே.
புது கடையில் தான் அவனுக்கு கடையில் கொண்டு வந்து போட்டு போவான்.
ஆ
போட்டில் தான் உட்காந்து தான் நின்று பார்க்கணும்.
இல்லை பிடிச்சி அப்புறம் சொல்லுங்க, இப்போ வேண்டாம்.
இல்லை இல்லை சொல்லி வைக்கலாம்.
ஆ ஓ
சொன்னாலும் என்ன பண்ணுறது? அவர் எங்கே இருக்கிறாரு? வெளியே கடையில் எல்லாரும் போட்டு
ம். இல்லை மண்ணள்ளி போட்டு சைடு நிற்கிறானுங்களா? போகிறாங்க விவசாயி இவனுங்க எப்போ விவசாயம் போகிறாங்களா பிடிக்கிறாங்களா ஒன்றும் தெரியல. படுத்துக்கிட்டாங்க. ஆ
தண்ணி கண்டுபிடிக்கலாம்.
ஆ மீன் தான் பிடிக்காதா? என்னப்பா நண்டு இருக்கா? கேட்கல.
இந்த வலையை மறுபடியும் அப்படியே விட்டுறாங்க. செக் பண்ணிட்டு வர்றாங்க, அவ்வளோதான்.
ம் மீன் மாட்டலாம்.
இல்லை எடுத்து எடுத்து போட்டுட்டு தான் இருக்கிறான்.
உண்மையானவா?
ஆ மீன் நண்டு. அதான் ஒரு மீன் போகுது பாரு. இது நம்ம போனால் பயமாக இருக்குமோ? ஆ
ஆ, தவறி நம்ம வாங்கி போனால்
மயக்கி. ஆ ஆ
நாம தான் கவர்மெண்ட் வாங்கணும் போகணும். போனால் நேற்று வச்சுருவாங்க.
ஆ
அதுதான்
ஆ.
தப்பாக நம்ம
நீ மீன் பிடிக்கிறதுக்கு அழுவுற.
கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அவனை சொல்லியிருக்கலாம்.
ஆ அதான் வலை பார்த்தா எப்படி வலை அதுவாக போகுமா இல்லை என்ன எப்படி வலை போடுறாங்க?
போட்டுக்கிறாங்க, ஏற்கனவே போட்டுருவாங்க.
தலை வரைக்கும் போட்டிருப்பாங்களா?
ஆ,
ஆ பாம்பு வருது. அது என்ன குச்சியா பாம்பா?
வலை வலை தான்.
ஆஹா.
மூர்த்து மூர்த்து வண்டி விழுந்து போச்சு. ஓட ஓட வண்டி ஓட்டு வாங்க.
காற்றுல நம்ம பேசுறது எனக்கு கேட்க மாட்டேங்குது.
இதில் கூட
ஆ
இதில் கூட வரலாம்.
அதான் நண்டு தான் இங்கேயும் வாங்கிட்டு போயிடலாம்.
வாங்குறது
கேட்டுக்கலாமா?
இந்த வலை வந்தால் தான் கிடைக்கும்.
தங்கியே வருவாங்க.
நீ பாரு, நீ சாயந்தரம் வரைக்கும் எடுத்தாலும் நீங்க வரமாட்டான், அவ்வளவுதான் சொல்லிட்டு நானு. மீன் எடுத்து வரையா இல்லையா?
சார் நண்டு இருக்கா? கிடைச்சதா தம்பி? நண்டு இருக்காண்ணா?
ஆனா நண்டு இல்லைண்ணா.
ஒரு வாரம் இல்லையா?
இல்லை கொண்டு வரலாம்.
சரி என்ன பண்ணலாம், வெயிட் பண்ணிட்டா போட்டா?
இல்லை வாங்கிக்கலாம் நாளைக்கு. சாகல் வாங்கிக்கலாம்ண்ணா.
செவ்வாய்க்கிழமையா? ஒன்று கூட கிடைக்கலையா?
ஒன்று கூட வேணும்.
ஆ செவ்வாய்க்கிழமையா?
செவ்வாய்க்கிழமை கிளம்புனா ஆ குடிச்சா இல்லையா வளாத குடிச்சியா?
இல்லை அந்த பக்கம் போனால் கிடைக்குமா?
இருக்குதிமே இப்ப நான் புடிச்ச ஏங்க நான் அதான் இந்த வலை பிடிக்கிட்டு வரேன்.
ஆ.
அதுல இருக்கா? எழுத்துல.